வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2026 பிப்ரவரி 12 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சி இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக நெருங்கி வந்தடைந்திருக்கிறது. இது இன்றைக்கு இலங்கையின் தென்கிழக்கு பகுதிக்கு மழைப்பொழிவை தொடக்க இருக்கிறது. படிப்படியாக இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் வரை நாளை தொடக்கி நாளை தமிழ்நாட்டின் தென்கடல் ஓரத்திற்கு மட்டும் மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் டெல்டா மாவட்டங்களுக்கு மேகமூட்ட வானிலையையும் ஒரு சில இடங்களில் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவையும் கொடுக்கலாம். மயிலாடுதுறையிலிருந்து தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்தோட கடலோரம் வரைக்கும் தான் இந்த மழை வானிலை, மேகமூட்ட வானிலை, நனைக்கும் மழை வானிலை. பெரும்பாலும் ராமநாதபுரம், தூத்துக்குடி மாவட்டங்களுக்கு மட்டும் நனைக்கலாம், லேசாக பெய்யலாம். காரணம், அடுத்த நிகழ்வு ஈர்ப்பில் விரைவாக விலகி செல்ல இருக்கிறது. கிழக்கு காற்றோட அளவு குறைவாக வட இந்திய குளிரலை, அதாவது இமயமலையிலிருந்து வங்கக்கடல் இறங்கி நிகழ்வை நோக்கி வரக்கூடிய குளிரலை தான் தமிழ்நாட்டுக்குள் கூடுதலாக ஏறும் என்பதனால சற்று இலங்கை மற்றும் தமிழ்நாட்டின் தென்கடலோரத்திற்கு மட்டும் கிழக்கு காற்று லேசாக தொடும் என்பதனால இந்த மழை வானிலை ஒரு நாள். இதற்கு அடுத்தபடியாக வர இருக்கக்கூடிய நிகழ்வு 18ஆம் தேதி, அதுவும் அதோட போய் இணைந்து அதாவது ஒன்றிணைந்த நிகழ்வாக 19ஆம் தேதியே, அதாவது 18ஆம் தேதி நிகழ்வு தீவிரமடைந்து ஒரு காற்று சுழற்சியாக மாறிக்கொண்டே 20ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவை தொடக்க இருக்கிறது. இதுல பார்த்தீங்கன்னா இமயமலையில மேற்கத்திய இடையூறு, அதற்கு தெற்கே வட இந்திய நிலப்பகுதியில் ஒரு காற்று சுழற்சி, வங்கக்கடலின் வடக்கு பகுதியில் உயரழுத்தம், கேரள கடலோரத்தில் ஒரு காற்று சுழற்சி. இந்த காற்று சுழற்சிகள் கிழக்கு காற்றை தன்பக்கம் ஈர்க்கும் என்பதன் காரணமாக, அதாவது கிழக்கு காற்றை சுழற்சி கொண்டு வரும் பொழுது தமிழ்நாடு மற்றும் இலங்கைக்கு தரையேற்ற முற்படும் பொழுது வடக்கு, வடமேற்கு, மேற்கு திசை நோக்கி இந்த கிழக்கு காற்று முன்னேறும் பொழுது கிழக்கு காற்றும் வடக்கு காற்றும் மேற்கு காற்றும் இணைந்து மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்ல 20ஆம் தேதியே ஆங்காங்கே மழைப்பொழிவை தொடக்குவதற்கு வாய்ப்பு தருகிறது.
20ஆம் தேதி தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், தென் மாவட்ட உள்பகுதிகள் ஆங்காங்கே மழை தொடங்கி ஆங்காங்கே லேசான மழையாக தொடங்கும், காற்று சுழற்சியாக இருக்கும். அப்பொழுது 20ஆம் தேதி சென்னை உள்ளிட்ட வடகடலோரம், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், காரைக்கால் மற்றும் புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களுக்கு இந்த நிகழ்வு மழைப்பொழிவை தொடக்கம். 20ஆம் தேதி மதியம் மாலையே தொடங்கிடும். கண்டிப்பா 21ஆம் தேதி மழை வானிலைன்னு நேற்றைக்கு அறிக்கையிலே நம்ம சொல்லியிருக்கிறோம். 21ஆம் தேதி உள் மாவட்டங்களுக்கே தொடங்கிடும். உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர பகுதிகளுக்கு கூட 21ஆம் தேதி தொடங்கிடும். அப்ப கடலோரம் தொடங்கும் மழை உள்ளேயும் நல்ல மழைப்பொழிவு கிடைக்க தொடங்கிடும். அப்பொழுது நிகழ்வு இலங்கை அருகே இருக்கும். ஆக அடுத்தடுத்த 3 நிகழ்வுகள் ஒன்றிணைய போகிறது. 13ஆம் தேதி, 14ஆம் தேதி வரக்கூடிய நிகழ்வு 18ஆம் தேதி நிகழ்வோடு இணைந்து 20ஆம் தேதி 21ஆம் தேதி மழைப்பொழிவை கொடுக்க போகிற நிலையில அடுத்த நிகழ்வு 20ஆம் தேதி நிகழ்வும் இதோட வந்து இணைந்து 23ஆம் தேதி நிகழ்வு இணைந்து தீவிரமடைந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக 23, 24ஆம் தேதியாக உருவெடுத்து தொடர்ந்து 26ஆம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்குவதற்கு சாதகம் இருக்கிறது. ஆக சுருக்கமாக சொல்ல போனால் வரக்கூடிய பிப்ரவரி 20லிருந்து 28ஆம் தேதி வரை மழை வானிலை எனலாம். கண்டிப்பாக பிப்ரவரி 20 முதல் 27 வரை மழை வானிலை, மேகமூட்டம், தூறல், நனைக்கும் மழை, லேசான மழை, மிதமான மழை, கனமழை, சற்று கனமழை, கனமழை, மிக கனமழை, அதி கனமழை, ஓரிரு இடங்களில் அதீத மழைப்பொழிவு கூட இந்த நிகழ்வு வாய்ப்பை ஏற்படுத்தும் என்று தெரிகிறது. ஆகவே கண்டிப்பாக பிப்ரவரியில் வழக்கத்திற்கு மாறான நிகழ்வுதான் பேசு பொருளாக போகிறது என்று சொல்லியிருக்கிறோம். இதெல்லாம் பாருங்க, ஊடகங்கள்ல திடீரென்று விவாத மேடைகள்லாம் வைப்பார்கள். பிப்ரவரியில் மழை, இந்தந்த வருடங்கள்ல இந்தந்த காலங்கள்ல மழைப்பொழிவு ஏற்பட்டது, இந்தந்த காலங்கள்ல இத்தனை வருடங்களுக்கு முன்பு 50 60 வருடங்களுக்கு முன்பு பிப்ரவரியில் நிகழ்வு வந்தது, புதிதாக வழக்கத்திற்கு மாறாக வந்திருக்கிறது என்று பேசு பொருளாக்கும் அளவிற்கு இந்த நிகழ்வு அமைய போகிறது. மழை பொழிவும் இந்த நேரத்தில் பொழிவது அறுவடை விவசாயிகளுக்கு கடும் அச்சுறுத்தலாக இருக்கும். அறுவடை விவசாயிகளை கேட்டுக்கொள்வது ஒன்றே ஒன்று, வரக்கூடிய 13ஆம் தேதி நாளை டெல்டா மாவட்டங்களுக்கு மேகமூட்ட வானிலையையும் ஆங்காங்கே கடலோரம் தூறலையும் நனைக்கும் மழை ஒரு சில இடங்கள்ல கொடுக்கலாம். ஆனால் தென் மாவட்டங்கள்ல ராமநாதபுரம், தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு நனைக்கும் மழை உறுதியாக தெரிகிறது. இலங்கைக்கு இன்று தொடங்கும் மழை நாளை கனமழையாக மாறி நாளைய மறுதினம் 14ஆம் தேதி சனிக்கிழமையும் கனமழை பொழிவை கொடுத்து விலகும். அடுத்த நிகழ்வு 20ஆம் தேதி 19ஆம் தேதி இலங்கைக்கு தொடங்கி 20ஆம் தேதி தமிழ்நாட்டுக்கு தொடங்கி 21ஆம் தேதியில் இருந்து 27ஆம் தேதி வரை அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை வானிலை தான். எந்த மாவட்டத்திற்கு அதாவது எங்கள் மாவட்டத்திற்கு எந்த தேதியில் மழை என்று நீங்கள் கேட்கலாம். அதை பொறுத்த வரைக்கும் நிகழ்வோட நகர்வை பொறுத்து தான் சொல்ல முடியும். நாம் தான் நீண்ட காலமா நாம சொல்லிட்டே இருக்கோம். உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வானிலை மாதிரிகளிலும் அதுவும் AI தொழில்நுட்பங்கள்லாம் எங்க காமிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இலங்கை கிட்ட நெருங்கி மீண்டும் மியான்மர் நோக்கி திரும்பிவிடும், அந்தமான் வடக்கு பகுதி நோக்கி திரும்பிவிடும் என்று காட்டுகிறது. அதே போல பல நிகழ்வுகள் தமிழ்நாட்டின் தரையை ஏறாமலே ஆந்திர பிரதேசம் போகும் என்று காட்டுகிறது. ஒரு சில நிகழ்வுகள் தமிழ்நாட்டுக்கு காட்டினாலும் பெரிய மழைப்பொழிவை காட்டவில்லை. ஆனால் நம்மை பொறுத்த வரைக்கும், அதாவது வட இந்திய குளிரலையோட வட இந்தியோட குளிரலை வட இந்திய நிலப்பகுதிகளில் இருக்கக்கூடிய அமைய போகிற காற்று சுழற்சி தாழ்வு நிலைக்கு திரும்பிவிடும். உயரழுத்தமும் திரும்பி இருக்கும். அதாவது உயரழுத்தமும் வடக்கே செல்ல விடாமல் எதிர்த்து நிற்கும். வெப்பநிலையும் குறைவாக இருக்கிறது ஆந்திர பிரதேசத்திற்கு வடக்கே. இவையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது நிகழ்வு தமிழ்நாட்டை விட்டு எங்கும் செல்லாது. வடக்கே சென்றாலும் செயலிழந்து தென்மேற்கு நோக்கி அரபிக்கடல் நோக்கியோ அல்லது குமரிக்கடல் நோக்கியோ திரும்பியே ஆகும். தமிழ்நாடு நெருங்கிதான் திரும்பும். தமிழ்நாடு நெருங்கும் என்பதற்கான ஆதாரம் தீவிரமடைவதுதான். தீவிரமடைந்தாலும் குளிர்காற்றோட அளவு குறையும் என்பதனால மழைப்பொழிவிற்கு சாதகம் அமையும். கண்டிப்பாக 20ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி வரைக்கும் மழைக்காலம் என்றுதான் சொல்ல முடியும். ஆகவே அறுவடை விவசாயிகள் முதிர்ந்த நெல் தானியங்களை 19ஆம் தேதிக்குள் அறுவடை செய்து விடுங்கள். நாளை 13ஆம் தேதி குழப்பம் இருக்கும், வேண்டாம். நாளைக்கு சனிக்கிழமை தொடங்கி, அதாவது 14ஆம் தேதி தொடங்கி 19ஆம் தேதிக்குள் வரக்கூடிய 6 நாட்களுக்குள் உங்களுடைய அறுவடையை முடித்துக் கொள்ளுங்கள். முதிராத நெல் தானியங்கள் இருந்தால் அச்சமோ பீதியோ பதட்டமோ அடைய வேண்டாம். வரக்கூடிய 28ஆம் தேதிக்கு பிறகு 4-5 நாள் இடைவெளி இருக்கும், ஒரு வாரம் இடைவெளி இருக்கும். ஆனால் மீண்டும் ஒரு நிகழ்வு இருக்கிறது. ஆகவே அதுவும் தற்பொழுது தென்சீன கடல் மற்றும் அதை தாண்டி பிலிப்பைன்ஸ் அருகே நீடித்துக் கொண்டிருக்கிறது. ஆக அடுத்தடுத்த நிகழ்வு தென்சீன கடல் மற்றும், அதாவது இன்றைய நிகழ்வு இலங்கை, 18ஆம் தேதி வரக்கூடிய நிகழ்வு சுமத்ரா தீவு, 23ஆம் தேதி எல்லாம் இணைந்து தீவிரமடையக்கூடிய நிகழ்வு தற்பொழுது தாய்லாந்து வளைகுடா. அடுத்ததாக மார்ச் மாதம் முதல் வாரத்தில் வரப்போவது பிலிப்பைன்ஸுக்கு கிழக்கு புறமாக பசிபிக் பெருங்கடலிலே நீடித்துக் கொண்டிருக்கிறது. அது நகர வேண்டும். அதோட நகர்வை பொறுத்து தான், அதோட வேகத்தை பொறுத்து தான் அது முதல் வாரமா அல்லது முதல் வாரத்தின் பிற்பகுதி இரண்டாவது வாரத்தில் 12ஆம் தேதி 14ஆம் தேதிக்குள் அமையும் என்று, 15ஆம் தேதிக்குள் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது ஒருவேளை அடுத்த நிகழ்வோடு இணைந்து வந்தால் கண்டிப்பாக 20ஆம் தேதிக்குள் மேலும் ஒரு மழைப்பொழிவை மார்ச் மாதத்தில் கொடுக்கும். ஆக மார்ச் மாதத்தில் 2 நிகழ்வு எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு நிகழ்வு கண்டிப்பாக இணைந்தோ அல்லது தனித்தனியாகவோ வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக மார்ச்சிலும் மழை இருக்கிறது. ஆகவே வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் இப்படியே தான் இருக்கும். இதற்கு மேல் பெரிதாக வெப்பம் உயராது. வரக்கூடிய மார்ச் முதல் வாரத்திற்கு மேல் வெப்பம் உயர்ந்தாலும் இடையில கிழக்கு காற்றை கொண்டு வரக்கூடிய நிகழ்வு இருக்கும் என்பதன் காரணமாக வெப்பநிலை அளவாகத்தான் இருக்கும். அனல் வெயிலுக்கெல்லாம் மார்ச்சில் வாய்ப்பில்லை. ஏப்ரல் மேல அனல் வெயில் இருக்கிறது. அதுவும் 104 டிகிரிக்கு மேல் போவதற்கு வாய்ப்பில்லை. பெரும்பாலும் 100, 101, 102 என்றுதான் இருக்கும் அதிகபட்ச வெப்பநிலை. நான் சொல்வது அதிகபட்ச வெப்பநிலை. அதுவும் கரூர், பரமத்தி, பரமத்தி வேலூர் போன்ற பகுதிகளில் தான் ஆரம்ப கட்ட வெப்பநிலை உயரும். பாளையங்கோட்டை, மதுரை போன்றவை முதல்ல உயரும் ஏப்ரல் மேல. அதுவும் 100, 102 டிகிரிலேயே இருந்து ஒரு சில நாள் 104க்கு எட்டும் என்று ஏற்கனவே நீண்டகால அறிக்கையில் நாம சொல்லியிருக்கிறோம். கோடை மழை ஏப்ரலிலும் இருக்கிறது, மேயிலும் இருக்கிறது. மாதத்துக்கு ஒரு நிகழ்வு தான். ஏப்ரலில் ஒரு நிகழ்வு, மேயில் ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வு வரும்பொழுது 3-4 நாட்கள் மழை இருக்கும், பிற நாட்கள் வெயில் இருக்கும். நிகழ்வு நெருங்கும் பொழுது கூட வெயில் இருக்கும். காரணம், அந்த நிகழ்வு சுற்றுப்புற காற்றை ஈர்க்கும் பொழுது வெப்பமான பகுதியிலிருந்து காற்று வந்தால் கொஞ்சம் வெயிலை கொடுக்கும். ஆகவே நிகழ்வு வெயிலையும் கொடுக்கும், மழையையும் கொடுக்கும். வெயிலை பொறுத்த வரைக்கும் கோடையில வழக்கமான வெயில் தான், சராசரி வெயில் தான், அதிக வெயிலுக்கு வாய்ப்பில்லை என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். முன்கூட்டியே தொடங்கும் தென்மேற்கு பருவமழை என்று ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம். மே மாத இறுதி வாரத்திலேயே, மே 31க்குள்ளேயே கண்டிப்பாக தென்மேற்கு பருவமழை தொடங்கிடும். இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை சராசரிக்கு கூடுதலாகத்தான் இருக்கும். அரபிக்கடல் வெப்பம் உயர்ந்திருக்கிறது. அரபிக்கடலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நிலநடுக்கோட்டை இந்திய பெருங்கடல் வெப்பம் உயர்ந்திருக்கிறது. நீரோட்டம் வலுவாக இருக்கிறது. அதாவது பாசிட்டிவ் ஐஓடி இருக்கிறது. இவையெல்லாம் நடுநிலை ஐஓடியாக மாறினாலும் பாசிட்டிவ் ஐஓடி தான் பெரும்பாலும் நீடிக்க வாய்ப்பு இருக்கிறதா என்றாலும், நடுநிலையாக இருந்தாலும் பாசிட்டிவாக இருந்தாலும் கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா பகுதிகளுக்கு நல்ல மழை, அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு கொடுக்க இருக்கிறது. ஆக அடுத்தடுத்த நேரம் மாதங்களிலே வங்கக்கடல் வெப்பமும் உயரும். மழைப்பொழிவு வங்கக்கடல் பக்கம் வெப்பம் உயர்ந்து தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை அனைத்து மாநிலங்களுக்கும் சிறப்பாக இருக்கும் என்பதுதான் நம்முடைய ஆய்வறிக்கை. நீண்டகால கண்ணோட்டம், முன்னோட்டம். மேலும் துல்லிய அறிக்கை விரைவில் சமர்ப்பிக்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். மீண்டும் தலைப்புச் செய்தி, நாளை 13ஆம் தேதி ஒரு சில இடங்களில் டெல்டாவில் தூறல், தென் மாவட்டங்கள் கடலோரம் நனைக்கும். 20ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி வரை மழை வானிலை மழைக்காலம் போல்தான் இருக்கும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.